ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு நாங்கள் ஒரு விஷயமோடு செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இப்போ அண்மையில் கொண்டு வரப்பட்ட அதாவது pickme சேவை வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது யாழ்ப்பாணத்தில். இப்போ மும்முரமாக அது ஒரு தொழில் வாய்ப்பாக நினைத்து செய்கிறவர்கள், அதனை ஒரு நல்ல சீப்பாக நினைத்து பயணிக்கிறவர்கள் என்று இரண்டு பக்கத்தாரும் மிகவும் வேகமாக அதில் தங்களை உட்படுத்தி கொண்டு அது யாழ்ப்பாணத்தில் மிக வேகமாக பரவி வருகிறது. இந்த pickme சேவையின் ஒரு ஆட்டோ ஒன்று நாங்கள் எடுத்திருக்கிறோம். இந்த ஒரு நாள் இப்போ இன்றைக்கு நான் 12:45 இன்றைக்கு நான் இப்போ ரெடியாக இருக்கிறேன். ஒரு விதமான ஓட்டங்களுமே ஓட இல்லை, ஜீரோ லெவலில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டுடே ஏர்னிங் வந்து எது இன்றைக்கு எதுவுமே டுடே ஏர்னிங் வந்து இன்றைக்கு இல்லை. டுடே ஏர்னிங் இல்லை. இன்றைக்கு டுடே வந்து ஏர்னிங் வந்து எப்படி இருக்குது. இப்போ இன்றைக்கு 12:45லேருந்து ஈவினிங் ஒரு 6 மணி மட்டும் பார்ப்போம். 6 மணி மட்டும் பார்க்கும்போது எப்படி அந்த ஏர்னிங் வருகுதுன்னு சொல்லி நாங்கள் இதை பார்க்க போகிறோம். எவ்வளவு உழைக்கலாம், பொதுவாக இதில் சம்பாதிக்கலாமா, இது வந்து பிரயோசனமாக இருக்குமா, ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக செய்யலாமா ரெண்டு அதிகமான இளைஞர்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கும். சில பேர் வீட்டிலேயே tuktuk வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க அதை இப்படியான சேவையில் ஈடுபடுத்துறதுக்கு யோசிச்சு கொண்டிருப்பாங்க. இது செய்யலாமா இல்லாட்டி செய்யக்கூடாதா, இது நமக்கு லாபகரமானதா என்றதை பற்றிய ஒரு வீடியோவாக இது இருக்க போகுது. இதில் வந்து முதலாவதாக வார ஹயர், இதில் வார நான் பயணிகளை காட்டுறது வந்து நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் வார ஹயரில் பயணிகள் விரும்பினா நான் அதை காட்டுவேன். இல்லாட்டி நார்மலாக நான் ஒவ்வொரு ஏர்னிங்கும் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி எங்கெங்கே போனான், எவ்வளோ எவ்வளோ ஏர்னிங் வந்தது, இதில் நாங்கள் pickme நிறுவனத்துக்கு நாங்கள் எவ்வளோ கொடுத்தனாங்க, அதில் எங்களுக்கு எவ்வளோ லாபம் வந்ததுன்றதை பற்றிய முழு டீட்டெயில்ஸ், டோட்டலாக நாங்கள் இன்றைக்கு எவ்வளோ சம்பாரிச்சினாங்கன்றதை பற்றிய முழு டீட்டெயில்ஸ் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. வாங்க நாங்களும் போகலாம். இப்போ நான் வந்து கச்சேரியில் நிற்கிறேன், கச்சேரி லேர்னில் நிற்கிறேன். இப்போ நாங்கள் ஃபுல்லாக வந்து இதால் இந்த டவுன் ஃபுல்லாக யாழ் நகருக்குள்ளே நிற்க போகிறோம். ஒவ்வொரு இடத்தையும் நிற்களையும் எங்களுக்கு வர ஹயர்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ கச்சேரிக்கு முன்னால் நிற்கிறோம். பார்ப்போம் ஏதாவது கச்சேரியிலேருந்து ஏதாவது ஓட்டம் கிடைக்குதான்னு பார்ப்போம். இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு ஓட்டம் ஒன்று கிடைச்சிருக்கு எங்களுக்கு. கஸ்டமர் கால் பண்ணுறாங்க. பார்ப்போம் என்ன மாதிரி எங்கே போக போகிறோம்ன்றதை ஒருக்கா பார்ப்போம். ஹலோ, கால் மற்ற ஃபோனுக்கு வருது. ஹலோ, ஓமண்ணா சொல்லுங்க.
உங்களோட லொக்கேஷன் சரியா? சரி சரி, அப்போ ஓகே, நான் வாரேன். ஓகே. ரைட், இப்போ ஒரு ஓட்டம் ஒன்று கிடச்சிருக்குது. ஈச்சமோட்டை ரோட்டில் போகணும். அதிலிருந்து சுண்டுக்குழியில் கார்மேல் ரோட்டுன்ற ஒரு ரோட்டுக்கு கொண்டு ட்ராப் பண்ணணும். பார்ப்போம், போயிட்டு எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஈச்சமோட்டை ரோட்டுக்கு ஓட்டம் ஒன்று வந்திருக்குது. போய் ஏற்ற போகிறேன், பிக்கப் பண்ண போகிறேன். பிக்கப் பண்ணி போட்டு எவ்வளோ வருது என்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா. பிக்கப்புக்கு வந்தாச்சு. I have arrived. Okay, என்னம்மா அவர் வரையில்லை, வந்தோடனே பார்ப்போம். 202 ரூபா. Thank you. நாங்கள் இப்போ ஒரு அயர் ஓடினாங்கள். அதுக்கான உண்மையான அதுக்கான காசு வந்து லாஸ்ட் ட்ரிப் பண்ண கிடக்குது. அதுக்கு 202 ரூபா வந்தது. 202 ரூபாயில் பிக்மிக்கு நாங்கள் கொடுத்தது வந்து 64 ரூபா 15 சதம். அப்போ எங்களுக்கு வந்தது எவ்வளோன்ட்டு நீங்கள் பார்த்தா தெரியும். இன்றைக்கு ஒரு ட்ரிப் ஓடி இருக்குது, காட்டி இருக்குது, ஒரு ட்ரிப் ஓடி இருக்குது. 64 ரூபா, 202 ரூபா இன்றைக்கு டுடே ஏர்னிங். 64 ரூபா அவைக்கு போயிருக்குது. அவை வட்டி எடுத்திருக்கணும். நாங்கள் பார்ப்போம் இன்றைக்கு எத்தனை ஆயிரம் கூட போகிறோம், எவ்வளவு நாங்கள் பிக்மிக்கு கொடுக்க போகிறோம், எவ்வளவு எங்களுக்கு லாபமாக வருகுதுன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அடுத்த ஆயிரக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணுவோம். வாங்க. இப்போ பெட்ரோல் செட்டில் நிற்கிறோம். இன்றைய நாளுக்கான பெட்ரோல் அடிக்க போகிறோம். நான் நினைக்கிறேன் பெட்ரோல் ஒரு 2 லிட்டர் 700 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிப்போம்னு யோசிக்கிறேன். அடிச்சுட்டு பார்ப்போம் எவ்வளோ தூரம் ரன் பண்ணக்கூடிய இருக்குது, இன்றைய நாளுக்கு காணுமான்னு பார்ப்போம். 700 ரூபாய்க்கு அடிக்க போகிறேன்.
நான் கேட்டுட்டு நம்பரை சொல்லுங்க. நம்பரை நான் அடிச்சுட்டு நான் என்னன்னு சொல்கிறேன். அவன் பிஎஸ்சி தான் கொடுக்கத்தான்.
இப்போ வீரசிங்கம் ஹோலுக்கிட்ட நிற்கிறேன். டவுனுக்குள்ளே போக போகிறேன். இப்போ நான் 700 ரூபாய்க்கு பெட்ரோல் செட்டில் பெட்ரோல் அடித்தேன் நான். இன்றைய நாளுக்கான பெட்ரோல் இப்போ நான் வெளிக்கிட்டது 12:45க்கு. இப்போ டைம் வந்து 1:49. அதாவது ஒரு மணி நேரத்தை கடந்திருக்குது. இன்னுமே நாங்கள் ஒரு ஓட்டம் தான் ஓடி இருக்கிறோம். குறிப்பாக 200 ரூபாய்க்கு ஓடி இருக்கிறோம். ரைட், நாங்கள் இனி பார்ப்போம் அடுத்த அடுத்த ஓட்டங்கள் எப்படி வருகுதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இந்த இப்போ வந்து சத்திரச்சந்தி அந்த ரோட்டில் நிற்கிறேன். கொஞ்சம் மக்கள் அதிகமாக புழங்குற இடத்துல நின்றா கொஞ்சம் ஓட்டம் பெருமான்னு நினச்சி நிற்கிறேன். பார்ப்போம்.
இன்னுமே வேறு ஒரு ஓட்டமுமே வேற இல்லை. பார்ப்போம். இங்கே பாருங்க, இன்னுமே ஒன்றுமே சம்பாதிக்கல. 202 ரூபாயோடய இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்ப்போம். ரைட்டு, இப்போ ஒரு ஓட்டம் ஒன்று கிடச்சிருக்குது. சோமசுந்தரம் அவென்யூக்கு போகணுமாம். jaffna ஹாஸ்பிட்டல்லேருந்து சோமசுந்தரம் அவென்யூக்கு போக போகிறேன். கொஞ்சம் தூரம் தான். அங்கேருந்து பலாலி ரோட்டுக்கு போகணுமாம். பார்ப்போம், போயிட்டு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டாவது அயர் வந்திருக்கிறோம். ரெண்டாவது அயரில் எங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட் வந்து 356 ரூபா. இந்த 356 ரூபா ஓட்டத்தில் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வந்து pickme நிறுவனத்துக்கு 66 ரூபா, ஓ 60 ரூபா கொடுக்க வேண்டி இருக்குது. 356 ரூபாயில் 60 ரூபாயும், முதல் ஒன்று 202 ரூபாயில் வந்து 42 ரூபாயும் அவங்களுக்கு கொடுக்க வேணும். நாங்கள் மொத்தமாக அவங்களுக்கு டோட்டலாக நாங்கள் இன்றைக்கு ஓடின அயரில் எவ்வளோ கொடுக்குறோம்ன்றதை நாங்கள் புற பார்ப்போம். ஆக இன்றைக்கு நாங்கள் 2 அயர் தான் ஓடி இருக்கிறோம். இப்போ 2 ஹவர்ஸ் ஆயிட்டுது. ஓட்டத்துக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன். பார்ப்போம், இன்னும் வேற இல்லை. ஆக 2 ஓட்டம் தான் ஓடி இருக்குது. ஒரு ஓட்டம் வந்து மிஸ் ஆகிடுது. என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த ஓட்டத்தை வந்து கிளிக் பண்ண முதலே அந்த ஓட்டத்தை வேறு இன்னொரு டிரைவர் கிளிக் பண்ணிடுறார். இப்போ அதுக்கான டைம் வந்து மிக சொற்பமான ஒரு டைம் தான், ஒரு 1 செகண்டும் இல்லை. டக்குன்னு கிளிக் பண்ணணும். அதுக்குள்ளே இன்னொரு டிரைவர் சேமாக 2 டிரைவருக்கு ஒரே ஓட்டம் போகுமாம். அப்போ சேமாக ஒரே ஓட்டம் போய்க்குள்ள அந்த டிரைவருமே எங்களோட டைமில் தான் அவருக்கும் போகும். அப்போ எங்களுக்கு முதல் அவர் அதை டச் பண்ணிட்டாருன்னா அவருக்கு அந்த ஹயர் போயிடும். அப்போ அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ அதில் வந்து சில நேரங்களில் வந்து இப்போ நாங்கள் ஃபோனை வந்து இப்படியே வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கணும். அப்படித்தான் அந்த நிலைமை இருக்குது. கொஞ்சமே அப்படி அலட்சியமாக வருங்க பார்த்துட்டு அந்த சவுண்டுக்காக திரும்பினோம்னா இன்னொரு டிரைவர் அதை அக்செப்ட் பண்ணிடுவார். அது கொஞ்சம் ஒரு பிரச்சனையாக இருக்குது. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் மிகப்பெரிய பிரச்சனை. என்ன சொன்னால் ஒரு வேளையில் நாங்கள் வந்து ஓடிக்கொண்டிருப்போம் ரோட்டில். அந்த நேரம் வந்து ரோட்டை பார்த்து ஓடிக்கொண்டிருப்போம், ஹயர் ஃபோனை பார்க்க மாட்டோம். அப்போ டக்குன்னு ஹயர் வர்ற நேரத்தில் ஃபோனை பார்த்துட்டோம்னு சொன்னால், ஃபோனையே பார்த்துட்டு போயிட்டோம்னா வாகனம் வந்து இடிச்சிடும். அப்போ அந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதால் நாங்கள் ஓட்டத்தை நிற்க வேணும். ரெண்டும் வந்து ஃபோனையே பார்த்து கொண்டு போகணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் இந்த pickme ஆப்பில் வந்து டிரைவர்ஸ் இன்றைக்கு நான் டிரைவராக இருக்கிற எனக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. நான் அதை இவ்வளோ நேரம் நான் அதை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே பாயிண்ட் பிட்டோ ரோட்டுக்கு போகணுமென்று இருக்குது. அதாவது Jaffna to Point Pedro road. ஏற்ற போகிற இடம் வந்து 400 மீட்டர் தான். வாங்க போய் பார்ப்போம் ஏற்ற போகிறத என்ன மாதிரி என்று.
பரமேஸ்வரா சந்தைக்கு பக்கத்தில் நிற்கிறேன்னு சொன்ன கால் பண்ணவங்க. Okay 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 okay, baby baby needs, okay content. 530 ரூபா வந்துச்சு அயர். காசு வேண்டிட்டோம். 540 ரூபா தந்தாங்க. Friendly, respect, quick pickup, use vehicle எல்லாம் போட்டு வெரி குட் கஸ்டமர் கொடுத்துருக்குது. இனி நாங்கள் அடுத்த ஹயரை நோக்கி போவோம். இப்போ நான் நிற்கிறது இருபாலையில். இப்போ நான் இருபாலையில் நிற்கிறேன். இவ்வளோ நேரத்துக்கும் வந்து நான் ஏர்ன் பண்ணது வந்து 1023 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். மொத்தமாக 3 ட்ரிப் ஓடி இருக்கிறேன். இப்போ ஒரு ஓட்டம் மட்டும் கிடச்சிருக்குது. இங்கேன்னு சொன்னால் திருநெல்வேலி வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கு பின்னுக்கு அங்கே இருந்து கார்கில் ஃபுட் சிட்டிக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். எப்படி எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். நான் இப்போ இருபாலையிலேருந்து அங்கே போக போகிறேன். எனக்கும் அவங்களுக்குமான தூரமே வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும். நான் போயிட்டு என்ன மாதிரி ரேட் வருதுன்னு பார்ப்போம். இப்போ கோண்டாவில் சந்தியால் திரும்ப போகிறோம். இல்லை, ஐயப்ப சாமிகள் அதிகமாக இருக்கிறாங்க. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்கிறபடியா ஐயப்ப சாமிகள் கனவு நிற்கிறாங்க இதில். இப்போ நாங்கள் கோண்டாவில் சந்தியால் திருநெல்வேலி பக்கம் போக போகிறோம். நான் ஆளை ஏற்றி போட்டு உங்களுக்கு ரேட் என்னென்னு சொல்கிறேன்.
இதில் விட, இதில் விட்டு அந்த கேட்டில் விட்டு, அதில் விட்டு ஏடிஎம் வந்து இந்த இல்லை கார்கில் ஏடிஎம்
நேர இதில் வந்து ஏடிஎம் இருக்குது. ஓ ஓ இல்லை, இந்த படிக்கடியில் விட்டுருங்க.
இதில் நிப்பாட்டையில் அது அங்கால.
ஆ, இதில் நிப்பாட்டு.
Okay
ஆ சரி, thank you.
okay, thank you thank you. 349 ரூபா வந்துருக்குது இந்த ட்ரிப்புக்கு. 349 ரூபா. இப்போ நான் டவுனுக்குள்ளே வந்துட்டேன். டவுனுக்குள்ளே நிற்கிறேன். பாப்போம் மணி எப்படி வருதுன்னு. இப்போ டைம் வந்து 3:56, அதாவது 4 மணி ஆகுது. பாப்போம் அவங்களால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமான்றதை பார்ப்போம். இப்போ நான் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் ரோடுக்கு முன்னுக்கு நிற்கிறேன். பஸ் ஸ்டாண்ட் பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்குது. பஸ் ஸ்டாண்ட் டவுன் எல்லாமே இயங்கி கொண்டிருக்குது பரபரப்பாக. பார்ப்போம் அடுத்த பரபரப்பாக எங்கள்கிட்ட யார் ஆயிரம் தராங்கன்னு பார்ப்போம். இவ்வளவு நேரத்துக்குமே நாங்கள் வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணிக்கிறோன்றதையும் பார்ப்போம்.
நான் சத்திரஜந்தியால் திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். இல்லை, டவுனுக்குள்ளே பார்க் பண்ண இடம் இல்லாமல் இருக்குது. அப்போ இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து பார்ப்போம், ஏதாவது ஓட்டம் எங்களுக்கு கிடைக்குதாண்டு. ஒரு ஓட்டம் ஒன்று கிடைச்சிருக்குது. jaffna டவுன்லேருந்து 6.15 மடத்துக்கு போக போகிறோம். பார்ப்போம் எவ்வளவு வருதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க போகலாம். இப்போ நாங்கள் பண்ணை அந்த ரோட் டெலிகாம் ரோட்லேருந்து போய் கொண்டிருக்கிறோம். போக போகிறோம் அங்கேன்னு சொன்னால் டவுனுக்குள்ளே இருந்தால் நான் ஏற்ற போகிறோம். பார்ப்போம். அயர் வந்து மலாங்கபையிலேருந்து வெளியே வந்து இந்த நேர் ரோட்டில் நிற்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ அவையிட்ட போய் கொண்டிருக்கிறேன். பார்ப்போம். இன்றைய நாளுக்குரிய 5வது அயரன்னு நினைக்கிறேன். ஓ, 5வது அயர். இப்போ நாங்கள் 1200 ரூபாய்க்கு 220 ரூபாய்க்கிட்ட நாங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். பார்ப்போம் எவ்வளோ ஏர்ன் பண்ண போகிறோம்னு பார்ப்போம். டோட்டலாக எவ்வளோ ஏர்ன் பண்ண போகிறோம்ன்றதை பார்ப்போம். இப்போ 6.15 மடத்தடியில் நிற்கிறேன். இப்போ வந்து அயருக்கான அமௌண்ட் வந்து 292 ரூபா வந்தது. இதுக்கு பிறகு நான் இங்கே இருந்து டவுனுக்கும் இங்கேயே வரோம். இதுதான் எங்களோட லாஸ்ட் ட்ரிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு 6 மணித்தியாலம் ஓடலாம்னு நினைச்சேன். நான் 12:45க்கு வலிக்கிட்டு நான் 6:45க்கு ஸ்டாப் பண்ணுவோன்னு பார்க்குறேன். அந்த 6 மணித்தியாலத்துக்குள்ளே எங்களுக்கு இப்போ பிக்மியால் எவ்வளோ ஏர்ன் பண்ணக்கூடியதாக இருக்குதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்போம். இன்னும் ஒரு ரிப்போ இல்லை 2 ரிப்போ கிடைக்கிறத ஓடி அந்த டைமுக்குள்ளே எவ்வளோ ஏர்ன் பண்ண போகிறோம்ன்றதை பார்ப்போம். நான் அடுத்த வந்தோடனே நான் சொல்கிறேன். அடுத்த ஓட்டம் கிடைச்சிருக்குது எங்களுக்கு பண்ணை பூங்காக்கு. வில்லுண்டி ரோட்டில் இருந்து பண்ணை பூங்காக்கு போக போகிறோம்.
பார்ப்போம். இதுதான் கடைசி ரிப்பா இல்லாட்டி என்ன இருக்கான்னு தெரியல. வாங்க போகலாம், போயிட்டு பார்ப்போம்.
இதில் நிப்பாட்டுங்க.
இப்போ வந்து 202 ரூபா வந்திருக்குது. இதை முடிச்சு கொள்வோம், இந்த ஐயரை முடிச்சு கொள்வோம். பீச்சுகள் எல்லாம் இதெல்லாம் நாங்கள் ஒரு நாளைக்கு வேறு ட்ரிப்பாக பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த பண்ணை பீச்சில் போய் நின்று கொஞ்சம் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ இதில் உங்களுக்கு pickme போயிருக்குது அன்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் கதைப்போம். இந்த மாலை வேளையில் இந்த மாலை ஒளி படையக்குள்ள இருக்கிற அழகு தனி அழகு தான், உண்மையாகவே நல்லா இருக்குது. இந்த அழகோட இதில் வந்து டோட்டலாக வந்து நாங்கள் இன்றைக்கு 6 ட்ரிப் ஓடி இருந்த நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச வருமானம் 1724 ரூபா. நாங்கள் pickmeக்கு செலுத்த வேண்டிய வருமானம் 316 ரூபா தசம் 75 சதம். இவ்வளவும் வந்து நாங்கள் pickmeக்கு செலுத்த வேண்டிய வருமானமாக இருக்குது. ஒரு ஆட்டோ டிரைவராக முழு நேரமாக இயங்குறதுக்கு இந்த வருமானம் போதுமானதாக இருக்குமா என்று கேட்டால், நாங்கள் வந்து 6 மணித்தியாலம் 5 மணி 5.5 மணித்தியாலம் தான் நாங்கள் ஓடி இருக்கிறோம். அதே நேரம் பகல் முழு நேரம் ஓடினாலும் இதன் டபுள் மடங்கு இப்போ 3000 ரூபா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தூர இடங்களுக்கான ஓட்டங்கள் கிடைச்சாலும் வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த வகையில் எங்களுக்கு இது இப்போ இண்டையன் இதை பொறுத்தளவில் 1724 ரூபாயில் 316 ரூபா நாங்கள் pickmeக்கு செலுத்த வேண்டி இருக்குது. அப்போ அதுவுமே போனால் 700 ரூபா நாங்கள் பெட்ரோல் அடிச்சிருக்கிறோம். அப்போ இதையுமே கழிச்சா 1016 ரூபா நாங்கள் டோட்டலாக செலவு பண்ணியிருக்கிறோம். அப்போ மிச்சம் வந்து எங்களுக்கு 700 சுச்ச ரூபா தான். 700 ரூபா, 724 ரூபாண்டா 716 ரூபா அப்படி தான் எங்களுக்கு மிச்சமாக இருக்குது. அப்போ இந்த மிச்சம் எங்களுக்கு போதுமானதா என்றது என்று கேட்டால் என்னை பொறுத்தளவில் போதாது. இன்றைக்கு ஓடின 6 ட்ரிப்லையும் வந்து pickmeக்கு கொடுத்த காசு, அதை விட பெட்ரோல் அடித்த காசு, இதெல்லாம் கழித்து பார்த்தா எங்களுக்கு எதுவுமே போதாது. அதே நேரத்தில் ஆட்டோக்கு ஒரு பழுது வந்தால் அதை திருத்துறதுக்கான பணம் கூட இந்த வருமானத்தில் இல்லை. ஆகவே மிக சொற்பமான வருமானம் தான் இது. பார்ட் டைமாக எங்களுக்கு கிடைக்கிற நேரங்களில் இதை நாங்கள் செய்யலாம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் முழு நேரமாக இதை நம்பி இயங்குகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றது சீசன், ஒவ்வொரு சீசனுக்கும் இருக்குது. இப்போ கிறிஸ்மஸ் சீசன் அப்படி வேறு வேறு ஒரு சீசன்லேயும் வந்து ஒரு ஒரு டைமுக்கு ஏற்ற வகையில் ஆர்டர்கள் இதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ சில நேரங்களில் வந்து இப்போ கொஞ்சம் பிஸியான டைம், ஃபெஸ்டிவல் இல்லாட்டி அப்படியே ஒரு பிஸியான டைமுகளில் வந்து கொஞ்சம் பிஸியான ஓட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ கொஞ்சம் கூட ஏர்ன் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனால் கிடைக்கிற வீதங்கள், இந்த கிடைக்கிற போகிற காசுகள் வந்து ஒரே அளவாக தான் இருக்க போகுது. அப்போ அதுக்கேற்ற வகையில் நாங்கள் எங்களோட இதை தெரிவு செய்யணும். ஆனால் பார்ட் டைமாக நாங்கள் இந்த தொழிலை இல்லாட்டி இந்த ஜொப்பை நாங்கள் தெரிவு செய்கிறது ஓகே இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். ஃபுல் டைமாக தெரிவு செய்கிறது காணாது. ஏன்னா pickme நிறுவனத்துக்கு நாங்கள் கொடுக்குற காசு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ சாதாரணமாக நான் முதல் ஓடின ஓட்டம் வந்து 202 ரூபாய்க்கு ஓடி இருந்தேன் நான். அவன் வந்து எனக்கு 200 ரூபா தந்திருந்தது. ஆனால் பிக்மிக்கு நாங்கள் கொடுத்த காசு வந்து 42 ரூபாயோ கொடுத்துருந்தோம் நாங்கள். அப்போ எங்களுக்கு கிடைக்க போகிற காசு வந்து 160 ரூபாயும் இல்லை, 158 ரூபா தான் எங்களுக்கு கிடைக்க போகிற காசு. இப்போ 158 ரூபாயில் நான் வந்து 2 கிலோமீட்டருக்கு உள்ளே போயிருந்தேன். நான் 2 கிலோமீட்டருக்குள்ளே போனால் அப்படி தான் கிடைக்கும். இப்போ 150 ரூபா தான் கிடைக்கும். ஆனால் அது வந்து சில வேளைகளில் இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருந்து நாங்கள் போகிறோன்னு சொன்னால் அதுக்குள்ளே டிராஃபிக் வரும், அதில் கணக்கு பெட்ரோல் செலவாகும். அப்போ அந்த இதுகளுக்கெல்லாம் போதுமான்னு கேட்டால் போதாது. பிக்மியை பொறுத்தளவில் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ரேட் போட மாட்டாங்க. எல்லாத்துக்குமே ஒரே ரேட் தான், ஒரே கிலோமீட்டர். இப்போ நீங்கள் டவுனுக்குள்ளே வந்து பின்னேற நேரத்தில் வந்து அதிகமான டிராஃபிக் இருக்கும், அதுக்குள்ளே நீங்கள் நின்று மினக்கட்டு உங்களை அதிகமான பெட்ரோலை செலவழித்து நீங்கள் போகிறீங்கன்ட்டு அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு அமௌண்ட் இல்லை. எவ்வளோ கிலோமீட்டர் போகிறீங்களோ அதுக்குரிய அமௌண்ட் தான். இப்போ அந்த வகையில் பார்த்தா உங்களுக்கு அது நட்டமாக இருக்கும். அதால் சின்ன ஓட்டங்கள், குறுகிய இடத்த ஓட்டங்கள் எடுக்கிறது வந்து மிக நட்டமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் பிக்மிக்கு நான் கொடுக்குற காசு அதிகமாக இருக்குது. அந்த வகையில் அது கொஞ்சம் எங்களுக்கு pickme டிரைவர்ஸுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதே வகையில் இப்போ சாதாரணமாக டிரைவர்ஸு நார்மலாக தங்களுக்கு ஏற்ற வகையில் ரேட்டை சொல்லி ஓடினோம். அது அவர் சில பேர் வந்து அதிகமாகவும் ஓடினோம் தான் ரேட்டு, அது காணக்கூடியதாக தான் இருக்குது. சில பேர் மனச்சாட்சிப்படி மீட்டர் பூட்டி ஓடினோம். மீட்டர் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. என்னென்னு சொன்னால் அது வந்து ஒரு ஃபிக்ஸ்ஃபுல் ரேட்டாக இருக்கிறபடியால் அது வந்து ஓகேயாக இருக்குது. அப்போ அப்படியான இதுகளில் ஓகேயாக இருக்கும். இப்போ நான் ஏன் அதை பற்றி சொல்கிறேன்னா, இன்றைக்கு அந்த pickme என்ற அந்த ஆட்டோ ஓடி நாங்கள் ஏர்ன் பண்ணபடியாக அந்த அந்த மீட்டர் அந்த விஷயங்களை பற்றி நான் கதைக்கிறேன். மற்றபடி ஓகே, இது இப்படி தான் இருக்குது. இந்த பிக்மியோட ரேட்டுகள் இதெல்லாம் வந்து இப்படி தான் இருக்குது. விரும்பினாக்கள் ஓடிக்கொள்ளலாம், பார்ட் டைமாக சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இந்த எனக்கு இருக்கிற ஐடியா இப்படி சில பேர் இதை வந்து வேறு விதமாக சூஸ் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு வேறொரு அலுவலாக போய் நான் இடத்துல நிற்கிறேன்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்து நான் சும்மா நிற்க போகிறேன்னா அந்த இடத்துல நான் பிக்மியை போட்டு கொஞ்சம் இடம் ஓடி அதுக்குள்ளே ஏதாவது ஏர்ன் பண்ணணும்னு நினச்சா ஓகே. இப்போ நான் டவுனில் வந்து அப்படி எங்களுக்கு கிடைக்கிற பார்ட் டைம் டைமுகளில் நாங்கள் உழைக்கக்கூடியதாக இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனால் பெரிய அளவில் அந்த அமௌண்ட்டை நாங்கள் பார்க்க இயலாது. அதுக்கு ஒரு பெட்ரோல் எல்லாம் கழித்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்கள்கிட்ட மோட்டர் பைக் இருந்தாலும் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அந்த ஆஃபீஸ் வந்து கொழும்பு துறையில் இருக்குது, போய் நாங்களுமே ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைக்கான எங்களுடைய இந்த பயணம் ஆட்டோ pickme எப்படி இருக்கின்ற அந்த பயணம் இதோட நிறைவடையுது. நாங்கள் மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவோட சந்திப்போம். அந்த வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் ஒரு புதுவிதமாக நீங்கள் எதிர்பார்க்குற வகையில் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சப்போர்ட் வேணும். ஒரு முயற்சியாக ஒரு நீங்கள் அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக எடுத்த ஒரு வீடியோ. உங்களுடைய ஆதரவையும் இதையும் ஆதரவையும் அன்பையும் எதிர்பார்த்து கொண்டு நான் இந்த வீடியோவில் விடைபெறுகிறேன். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த கடலை பார்த்து கொண்டு அப்படியே எங்களோட வீடியோவை நிறைவு செய்வோம். இந்த மாலை காட்சி மிக அருமையான மாலை காட்சி, பார்க்கவே இனிமையாக இருக்குது. இதை நாங்கள் இன்னொரு நாளைக்கு இந்த மாலை காட்சி இல்லாட்டி காலை காட்சி இதுகளை ஏதாவது ஒரு காட்சியை பார்த்து நாங்கள் இதில் இருக்கிறதுகளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம். நீங்கள் தூர பார்த்தீங்கன்னா யாழ் நகரம் வடிவாக தெரியுது, அதையுமே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரைட், ஓகே, இதோட நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.